ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் யாரை பற்றி பேச போகிறோன்னா, சாதிக்கவே பிறந்த நம்ம சாதனை செல்வி சாதனா தான்.
மாப்பிள்ள என்னையா உன் மனசை நினச்சிக்கிட்டியா? மெட்ராஸ் போனோமா திருப்பி தேனிக்கு போனோமான்னு இல்லாமல் அது என்ன பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு மெட்ராஸில் டிரைவர் அண்ணங்கிட்ட போயிட்டு ஏ, trichy sadhana வீட்டுக்கு வண்டி விடு, trichy sadhana வீட்டுக்கு போகணும்னு சொன்னால் என்ன அர்த்தத்தில் போவாரா அவர்? அது என்ன உங்கள் சொந்த பஸ்ஸா இல்லை டிரைவர் வச்சிருக்கிறா ஒன்று விடுறதுக்கு? ஆ சும்மாவே கிடக்க மாட்டீரோ எப்போ பார்த்தாலும் வாழ் வாழ்ந்துக்கிட்டு. ஆ ஏற்கனவே அவள் ஏற்கனவே நான் பதினெட்டு லட்சம் கடனில் இருக்கேன், நான் ஊரை விட்டு ஓட போகிறேன், அதை விட்டு ஓட போகிறேன், இதை விட்டு ஓட போகிறேன்னு போட்டுக்கிட்டு இருக்கா. நீர் வேறு ஊடையில் கிடந்து கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்கிறியோ. வணக்கம்டா மாப்பிள்ள.
இவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, மேடம் ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, அழுது நான் இந்த ஊரை விட்டே ஓட போகிறேன், எனக்கு வந்து கடன் தொல்லையெல்லாம் அதிகமாயிருச்சு, என்னால் இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்க முடியாது அப்படின்னு வீடியோ போட்டிருப்பாங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு லட்ச ரூபா அவங்களுக்கு கடன் ஆயிடுச்சாங்க. இதனால் இவ்வளோ கடனும் அவங்க வீட்டுக்காரர் அவங்க நிறைய இழுத்து வச்சுட்டாராம். அதனால் வீட்டுக்காரரையும் பிரிய போகிறேன்னு சொல்லிட்டாங்க, அதை டைவர்ஸ் வேறு பண்ண போகிறேன்னு சொல்லிட்டாங்க. அந்த சோசியல் மீடியா டைவர்ஸ் நியூஸ் எல்லாம் பரப்பாதீங்க பரப்பாதீங்கன்னு இந்த நடிகர்கள்லாம் டைவர்ஸ் பண்ணுறீங்களா, அதை பார்த்துட்டு மேடமும் நாமளும் ஒரு நடிகை தானே, டைவர்ஸ் பண்ணால் ஃபேமஸ் ஆகும் அப்படின்னு டைவர்ஸ் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, அவங்களாம் நடிகர்கள், டைவர்ஸ் பண்ணால் அடுத்த கல்யாணம் போயிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு அப்படி இல்லை, நீங்கள் வந்து கிட்டத்தட்ட பேரம்பேத்தி எடுக்க போகிற வயசு. இப்போ போய் டைவர்ஸு கீவர்ஸ்ன்ட்டு பேசிகிட்டு இருக்காதீங்க, ஒழுங்காக வேலையை பாருங்கள். அது போக நீங்கள் பதினெட்டு லட்ச ரூபா கடன் வாங்கிட்டு வெளியூர் ஓடினா உங்க நீங்கள் என்ன மாட்டாமையா இருப்பீங்க? எந்த ஊர் போனாலும் மாட்டிப்பீங்க. டெக்னாலஜிலாம் ரொம்ப வளர்ந்துட்டு நீங்கள் எங்கேயும் போக முடியாது, சரிங்களா? ஃபாரினுக்கும் போக முடியாது, ஏன்னா உங்ககிட்ட பாஸ்போர்ட்டும் கிடையாது. நீங்கள் எப்படி போவீங்க? அதனால் கண்டிப்பாக நீங்கள் மாட்டிப்பீங்க. ஒழுங்காக பதினெட்டு லட்ச ரூபா கடனை அடைச்சிருங்க, இல்லைன்னா இனிமேல் கடனே வாங்காதீங்க. அதுபோக மேடத்துக்கு அவார்டு கொடுக்காங்க. எனக்கு ஒரு சின்ன கேள்வி, எதுக்கு அவார்டு? ஓட்டப்பந்தயம் ஓடுனீங்களா? இல்லை ஹை ஜம்ப் லாங் ஜம்பில் ப தங்க மெடல் வாங்கினீங்களா? செஸ் விளாண்டிங்களா? என்ன வச்சு எதுக்காக அவார்டு கொடுக்காங்க? இல்லை நடித்து ஆஸ்கார் அவார்டு அளவுக்கு நீங்கள் பெரிய படம் நடிச்சிட்டிங்களா? எதுக்கு இந்த அவார்டு உங்களுக்கு கொடுத்தாங்க? நான் தப்பாக சொல்லலை, இந்த அவார்டு எதுக்காக கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதை ஒரு வீடியோவாக போடுங்க, சரிங்களா? நீங்கள் எதுக்கு போய் வாங்கினீங்க அதுக்கும் போடணும், அவங்க எதுக்கு கொடுத்தாங்க அவங்களாம் சொல்லணும். அது கேட்க ஆர்வமாக இருக்காருல்ல. உங்கள் வீட்டுக்காரர் பாவம் பாருங்கள், அப்பாவியாக இருக்கார், அவரை விட்டுட்டு போயிடாதீங்க, நல்ல மனுஷர், இவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்து வச்சுருக்காரு. ரைட் நண்பர்களே, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, நன்றி நன்றி நன்றி.